நெக்லஸ் டாஸ்கில் வந்து பிரஜனும் வினோத்தும் நைட்டில் பிளான் பண்ணிக்கிறாங்க. பிரஜன், நான் நெக்லஸை எடுத்து தரேன், என்னோட நெக்லஸ் நீங்கள் எனக்கு தரலனாலும் பரவாயில்ல. இதில் வினோத் கேட்குறாரு, இதில் உங்களுக்கு என்ன ப்ராஃபிட்? என்டர்டைன்மெண்ட் இருந்தால் போதும், இப்படியே நம்ம பார்த்துட்டே இருந்தால் அந்த நெக்லஸை பார்த்துட்டே தான் இருக்கணும். அவங்க பார்த்துட்டு இருக்கிறத நம்மளும் பார்த்துட்டே தான் இருக்க முடியும். இதுவும் நல்லா தான் இருக்கும். யாராவது அதில் கை வச்சாதான் அதை பிடிக்கிறேன்னு ரெண்டு பேர் போவாங்க, நமக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வினோத் வந்து அவரோட விக்கை முன்னாடி போட்டுட்டு ஒரு கருப்புல பெட்ஷீட் போட்டுட்டு அப்படி ரெஸ்ட் ரூம் கிட்ட நிற்கும் போது நிஜமாலே பேய் மாதிரி இருந்தார். நானே பிக் பாஸ்ல இத்தனை பேயும் ஓவர் டேக் பண்ற மாதிரி ஒரு பேய் வந்துருச்சான்னு பார்த்தேன். அரோரா சுபிக்ஷாலாம் உண்மையாவே பயந்துட்டாங்க. அவர் ஒரு ஃபன்னுக்காக பண்ணியிருக்காரு, ஆனா இவங்கெல்லாம் சீரியஸாவே பயந்துட்டு அது கொஞ்சம் திட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க வினோத்தை. நம்ம பாரும் கமருதீனையும் நெக்லஸை பார்த்துங்கடாங்கன்னு நைட்ல உட்கார வச்சு அவங்க லவ்ஸ் விட்டுட்டு இருந்தாங்க. அந்த கேப்ல சுபிக்ஷா வந்து எடுக்க ட்ரை பண்ணாங்க. நல்ல வேளை சபரியை முழிச்சிட்டாரு. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொடுத்த வேலை என்னடா, அவங்க பாரு நெக்லஸை திருடி இருப்பாங்க அப்படின்னும் போது சுதாரிச்சிட்டாங்க.
100 ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டியில 10,000 ஸ்கொயர் ஃபீட் பிளாட், அதோட ஏற்கனவே 7 to 8 அடி வளர்ந்த 100 ரெட் சாண்டல்வுட் மரங்களோட உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 399க்கு தராங்க. இல்ல உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி லேண்டை பிரிச்சு தரதுக்கும் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.